என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய துணையை நினைத்து மனம் வருந்தி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன் துணையை நினைத்து நீ மனம் வருந்தி கொண்டிருப்பதற்கான காரணத்தை அம்மா தெரிந்து கொண்டதனால் இப்பொழுது உன்னிடத்தில் அந்த விஷயத்தை பற்றி பேசிவிட வேண்டும் என்று நான் வந்துவிட்டேன். என் பிள்ளை, மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். ஒரு பெண்ணினுடைய செயல் உனக்குள் மிகுந்த வேதனையை கொடுத்திருக்கின்றது. நீ செய்வது எல்லாமும் சரியா தவறா என்று உன்னையே யோசிக்க வைத்து விட்டது. அதனால் என்ன செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் என்று தெரியாமல் என் பிள்ளை இப்பொழுது மிகுந்த வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்ற பொழுது உன் தாயானவள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் சற்று கவனமாக கேள். எதற்கும் மனதை குழப்புவதற்கு முன்பாக நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற சில நன்மைகளையும் சரி தீமைகளையும் சரி தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். என் பிள்ளையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல பிரச்சனைகள் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கேள்விக்குறியாக்கி நிற்க வைத்திருக்கின்றது. வாழ்க்கை துணை என்பது வாழ்க்கை முழுவதும் உடன் வரக்கூடியவர்கள். எக்காரணம் கொண்டும் சந்தேகத்தோடோ அல்லது மனதில் தேவையில்லாத எண்ணங்களோடோ அவர்களை கடந்து செல்வது நல்லது அல்ல. எல்லா விஷயங்களையும் மனதில் போட்டுக்கொண்டு அந்த வாழ்க்கை நல்லபடியாக செல்லும் என்றால் அது நடப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நிச்சயமாக சரியான விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டுமல்லவா? இப்பொழுது உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது ஏது நடந்து கொண்டிருக்கிறது என்று யோசிக்கின்ற என் பிள்ளை தன் துணையின் மனதை பற்றி யோசித்து யோசித்து பாதி நேரம் உன்னுடைய நிம்மதியை எல்லாம் நீ தொலைத்து விட்டாய். இத்தனை காலமும் இந்த கஷ்டத்தில் இருந்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது எப்படியாவது இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று துடிக்கின்றது. வாழ்க்கை இத்தோடு முடிந்து விடவில்லையே, இன்னமும் அல்லவா நேரமும் காலமும் இருக்கின்றது. இப்பொழுதே இப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து நாம் வாழ்க்கையை இழந்து விட்டோம் என்றால் நாளை நம் வாழ்க்கையில் திரும்பி பார்த்தால் நாம் இது நாள் வரையிலும் எதையுமே அனுபவிக்காததாக மாறிவிடுமே என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, சில சந்தர்ப்பங்களையும் சில சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி இதை அவர்களுக்கு சாதகமாக்க ஒரு பெண்ணானவள் அங்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள் என்பதனையும் நீ உணர்ந்து கொண்டாய். எப்பொழுது இந்த பெண் இதில் குளிர்காய நினைக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயோ அப்பொழுதுதான் நீ உன் துணையோடு மீண்டும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வந்து விட்டாய். ஏனென்றால் இவர்கள் எப்பொழுதுமே யாருக்கு வாழ்க்கையில் கெடுதல் நடக்கும், யார் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று சொல்லி அதற்கான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற இந்த நொடி என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க துடித்து கொண்டிருக்கின்ற நேரம் நிச்சயமாக அது உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்பது விதியானால் சர்வ நிச்சயமாக அது உன் கைகளை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சந்தேகங்களுக்கூடே அது உன் கைகளில் கிடைக்கும் பொழுது அது நிலைப்பது என்றால் அது முடியாது அல்லவா? மீண்டும் மீண்டும் சந்தேகம் அதிகரித்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் ஒற்றுமை இல்லாது இருந்து கொண்டே இருக்கும். அதனால் என் குழந்தை, எதுவாக இருந்தாலும் தெளிவான மனநிலையோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதில் என் பிள்ளை சில தெளிவான விஷயங்களை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது உன் அம்மா சொல்லப்போகின்ற விஷயங்களை கவனமாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையின் மீது நீ என்ன நம்பிக்கையை அதிகரிக்க வேண்டும், நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த பெண்ணானவள் உன் வாழ்க்கையில் தலையிடாமல் இருக்க நீ ஏது செய்ய வேண்டும் என்பதனையும் புரிந்து கொண்டு அதை நீ செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த இந்த பிரிவினையானது வாழ்க்கையை மீட்டு கொடுக்க என்ன செய்ய வேண்டும் என்று உன்னை யோசிக்க வைத்து விட்டதல்லவா? அப்படியானால் இந்த பிரிவினை கொடுத்த வலியின் காரணமாக நீ வேதனைப்படுகிறாய் என்றால் இது உண்மையான அன்பு, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான அன்பு. இந்த அன்பை என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டு விடாதே. எப்படி நீ அவர்களை பற்றி யோசிக்கின்றாயோ அதுபோலத்தான் அவர்களும் யோசிக்கின்றார்கள் என்றால் என் பிள்ளை நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கு சந்தோஷமாக மாறும். நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை என் பிள்ளை நீ உருவாக்க வேண்டும். இது நாள் வரையிலும் ஏனோ தானோ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனிமேலாவது நிலையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு என் பிள்ளை நீ தயாராகிவிட வேண்டும். உன்னுடைய சந்தோஷம் எப்பொழுதும் உன்னோடு இருக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை இனி இந்த வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு அதை நீ நிச்சயமாக உனக்கானதாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு.
என் பிள்ளையே, வாழ்க்கையில் கெடுதலை நினைப்பவர்கள் எப்பொழுதும் நினைத்து கொண்டுதான் இருப்பார்கள். யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இவர்கள் நினைக்கின்றார்களோ அந்த விஷயங்களை சர்வ நிச்சயமாக செய்து கொண்டுதான் இருப்பார்கள். மனதில் அடுத்தவர்களுக்கு என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதை பார்ப்பதுதான் இவர்களுக்கு முழு நேர வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதையே தன்னுடைய நோக்கமாக கொண்ட இவர்கள் எப்பொழுதுமே நீயும் உன்னுடைய துணையோடு சந்தோஷமாக இருப்பதை பார்க்க பொறுக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, நீ உன்னுடைய முழுமையான சந்தோஷத்தை நீ இது நாள் வரையிலும் தொலைத்தது எல்லாம் போதும். இவர்களின் எண்ணங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இவர்கள் எதை வேண்டுமானாலும் உனக்கு நினைத்து விட்டு போகட்டும். உன் வாழ்க்கை துணையோடு சேராமல் இருப்பதற்காக இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அதிகமாகவே இருக்கட்டும். ஆனால் என் பிள்ளை, நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். யாருடனும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் ஒருபோதும் தன் துணையை மற்றவர்களிடத்தில் நாம் விட்டு கொடுக்க கூடாது. அவர்களின் செயல்கள் தவறாக இருந்தாலும் நாம் விட்டு கொடுத்து செல்வதனால்தான், அதாவது மற்றவர்கள் முன்னிலையில் விட்டு கொடுத்து விடுவதனால்தான் நம்மிடத்தில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள் இன்னமும் அதிகரிக்கின்றது. இன்னொருவரும் உள்ளே வந்து நுழைந்து தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடுகின்ற அளவிற்கு வாழ்க்கை மாறிவிடுகின்றது. அப்படியானால் என் குழந்தை, நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீ இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களையும் தீர்க்க வேண்டும் என்றால் முதலில் இடைஞ்சில் வாழ்க்கையில் யாரும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். உனக்கும் உன் துணைக்கும் இடையில் ஒருவர் வருகிறார் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த வாழ்க்கையை பற்றி எதுவும் புரியவில்லை என்று அர்த்தம். அடுத்தவர்களின் கவலையைக் கண்டு சந்தோஷப்பட துடிக்கிறார்கள் என்று அர்த்தம். அடுத்தவர்களின் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நல்லபடியாக நடந்துவிட்டது என்றால் அதை பார்த்து பொறாமைப்படுகின்ற எண்ணங்களை கொண்டவர்கள் என்று அர்த்தம். அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் துணை அவர்களுக்கு சரியில்லை என்று அர்த்தம். இதுதான் உண்மை. நாம் கஷ்டப்படுவது போல இவர்களும் கஷ்டப்பட வேண்டும் என்று அவர்கள் நினைத்ததுதான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம். அதனால் இனியாவது இந்த சூழ்நிலையை உணர்ந்து இந்த வாழ்க்கையை புரிந்து இவர்களிடத்தில் இருந்து என் பிள்ளை உன் வாழ்க்கையை காத்து கொள்ள வேண்டும். உனக்கு எப்படி இந்த விஷயம் புரிகின்றதோ அதுபோல உன் துணைக்கும் நிச்சயமாக புரிந்துவிடும். புரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் அவர்களும் இனிமேல் இந்த வாழ்க்கையின் மீது முழுமையான அன்பு கொண்டு சர்வ நிச்சயமாக நல்லபடியாக வாழத் தொடங்கி விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உன் அன்பை முழுமையாக கொடு, அவர்களின் அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்கும். எந்த துணையின் மீதும் எப்பொழுதும் வாழ்க்கையில் சந்தேகம் வந்துவிட்டால் அதன் பிறகு அந்த வாழ்க்கை நரகமாக மாறிவிடும். உன் சந்தேகத்தை தீர்த்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியை நோக்கி நீ பயணம் செய். நிச்சயமாக அதன் பிறகு நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.